போடுவோம். Hello brothers and sisters.
Hello brothers and sisters, welcome to my channel. யார் இருக்கீங்க லைஃப்ல? வாங்க பேசுங்க, கலந்து கொள்ளுங்க. Hello brothers and sisters, welcome to my channel. யார் இருக்கீங்க லைவ்ல? வந்து பேசுங்க பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ். முடியாதுன்னு சொல்ல முடியலையே, I love you சொல்லாமல் இருக்க முடியலையே, I love you. N fuse போச்சு போச்சு போச்சு. முடியாது. Hello brothers and sisters, welcome to my channel. யார் இருக்கீங்க? சைலண்ட் வாட்சிங் பண்ண வேண்டாம். யாரா இருந்தாலும் வந்து பேசுங்க. நண்பர்களே, தோழர்களே, அனைவரும் வாருங்கள்.
யார் இருக்கீங்க? வந்து பேசுங்க. Brothers and sisters, hello. சொல்ல முடியலையே, I love you சொல்லாம போன முடியலையே. யார் இருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்க. சைலண்ட் வாட்சிங் பண்ண வேண்டாம். Please comment here. No silent வாட்சிங். சீமையில என்ன பத்தி கேளு, தூளு கலப்புறவன் தூத்துக்குடி நாடு. ராசா எட்டு வருஷம் இருக்கும் போது லேசா கண்ணடிச்சா வெடி வெடிக்கும் பாரு. தீபாவளி தல தீபாவளி. தீபாவளி தல தீபாவளி. டாடடா டாடடா டா, டடடா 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 டாடடா டடா. சீமையில என்ன பத்தி கேளு, தூளு கலப்புறவன் தூத்துக்குடி. Hello brothers and sisters, யார் இருக்கீங்க? சைலண்ட் வாட்சிங் பண்ண வேண்டாம், கமெண்ட் பண்ணுங்க. யாரையுமே ஆளை காணோம். நடந்தே முடிச்சு போயிருவேன் போல. யாருமே வராம எல்லாம் போய் முடிச்சதுக்கப்புறம் வீட்டுக்கு போறப்ப ஜாயின் ஆவாங்க, வீட்டுக்கு போறப்ப பேசுவாங்க. ஆனா இருந்த இருக்கும்போது சைலண்டா தான் ஓடுது ஓடிய, பேசவே மாட்டேன். ஒரு காலத்தில ஒரு நேரத்தில வெறியன் வெறியன் பிரதர் வணக்கம். வெறியன் வெறியன் வணக்கம். வணக்கம் வெறியன். வெறியன் வணக்கம். வெறியன் வணக்கம். வணக்கம் வெறியன். Hello, welcome to my channel brothers and sister. Welcome to my channel. யார் இருக்கீங்க? சைலண்ட் வாட்சிங் பண்ண வேண்டாம். Please comment here. யாராக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. ஹாய் ஹாய்டா. கிடா கேமிங் கேமிங் வணக்கம்டா. வணக்கம் வணக்கம்டா மாப்பிள்ள. வணக்கம் வணக்கம் கேமிங்டா. Hi bro, my name is Sathish. வாங்க சதீஷ் பிரதர், வணக்கம் வணக்கம். சதீஷ் பிரதர் வணக்கம். வணக்கம் சதீஷ். எப்படி இருக்கீங்க சதீஷ்? நல்லா இருக்கிறீங்களா? டா ஆமாடா டால்டா. ஆமாடா டாட்டா டாட்டாவா? ஓகேடா, போயிட்டு வாடா. போயிட்டு வாடா கேமிங். டாட்டா. ஓகேடா ஓகே. டாட்டாடா டாட்டா. என்ன கேளு, தூளு கிளப்புறவன் தூத்துக்குட்டி ஏழு ரசா எட்டு வச்சா வெறும் கிடக்கும் ஊடு, லேசா கண்ணடிச்சா வெடி வெடிக்கும் பாரு. பாவலி தல தீபாவளி, தீபாவளி தல தீபாவளி. டா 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 டா. வாய் தானா சொல்லுடா. நீ தானே டான்னு சொன்ன. ரெஸ்பெக்ட் கொடுத்தா ரெஸ்பெக்ட் வரும். கேமிங் ரெஸ்பெக்ட் கொடுத்தா ரெஸ்பெக்ட் வரும். ரெஸ்பெக்ட் இல்லைன்னா ரெஸ்பெக்ட் வராது. Hello brothers and sisters, welcome to my channel. யார் இருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்க, பேசுங்க யாரா இருந்தாலுமே. Please subscribe my channel. வீடியோஸ்லாம் பார்த்து ஒரு கமெண்ட்டை போடுங்க, ஷேர் பண்ணுங்க. பண்ணாதீங்களா? ஓகேடா ஓகேடா. நீ பண்ணா பண்ணு, பண்ணாட்டினா போட. என்ன வேண்டா கூப்பிட்டது? பண்ணா பண்ணும், பண்ணாட்டினா போட. உனக்கு என்னடா குத்துது? உன்னை யாருடா கேட்டா? Hello brothers and sisters, welcome to my channel. யார் இருக்கீங்க? வீடியோஸ்லாம் பாருங்க, பார்த்து ஒரு கமெண்ட்டை போடுங்க.
Okay okay brother, சாரியா. Okay, no problem. K gaming brother, no problem, no problem. பேசுங்க, எப்பயும் போல நார்மலா ஜென்ரலா பேசுங்க. கேமிங் பிரதர், ஜென்ரலா ஹாப்பியா பேசுங்க gaming brother, no problem. Okay okay gaming. Hello brothers and sisters, silent வாட்சிங் யாரும் பண்ண வேண்டாம். ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. யாரா இருந்தாலுமே கமெண்ட் பண்ணுங்க, யாரா இருந்தாலுமே கமெண்ட் பண்ணுங்க. பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஜெய்க ஜெயாக்கா வாயை பொத்திக்கிட்டு போடா பிச்சைக்கார பயிறு, ராதாரி பயிறு, நீ தெருப்பொறிக்கு நாயே, போய் தொலைடா. உனக்குலாம் இதெல்லாம் நான் ரிப்ளை பண்ணணும், உனக்கு என்ன ரிப்ளை பண்ணணும் எனக்கு என்ன அவசியமா? தெருப்பொறிக்கு நாயே, போய் தொலைடா. நீ ஒன்றும் கமெண்ட்டும் பண்ண வேணாம், ஒன்றும் நக்கவும் வேணாம். உன் சூத்தை மூடிக்கிட்டு போடா. ஜெய் கணேஷ் ஜெய் ஆகாஷ், உன் சூத்தை மூடிக்கிட்டு பொத்திக்கிட்டு போடா. நீ எல்லாம் எதுக்குடா லைவ் போடுற? உனெல்லாம் பார்க்கணும்னு என்ன அவசியமா? பொத்திக்கிட்டு போடா. உன் ஒன்னதான் அறுத்து விட்டுருவேன், பின்னாடி கீழே வச்சு கரகரன்னு அறுத்து காக்காக்கு தூக்கி போட்டுருவேன், நாய்க்கு தூக்கி போட்டுருவேன். செத்தே போயிருவ, அதோட உயிரோட இருக்க மாட்டேன்.
அப்படி
நீ ஒன்னும் கமெண்ட் போடுங்க வேணாம், நக்கவும் வேணாம், பொத்திக்கிட்டு போயிரு. வந்தேன்னு வச்சுக்கோவேன், நேருக்கு நேரம் வந்தேன்னா ரெண்டு துண்டா வெட்டி நாய்க்கு போட்டுருவேன், ஓடி போயிரு அங்கிட்டு.
அப்படி சொல்லுங்க தலைவரே.
வாங்க விஜய் பிரதர்.
சோத்த திங்கானா இல்ல வேற அனிச்சு திங்கானான்னு தெரியல எரும பையனுக்கு.
விஜய் பிரதர்
சொல்லுங்க தலைவரே.
ஹலோ,
சொல்லுங்க சொல்லுங்க.
சவுண்டே கேட்கல பிரதர், சவுண்டு கேட்கல, சவுண்டு சவுண்டு கேட்கல. நீங்க பேசுறது எனக்கு சவுண்டு கேட்கல. நீ பொத்திக்கிட்டு போயிடுறா ஜெய் ஆகாஷ்.
நீங்க மைக் அமர்த்திருக்கீங்களான்னு பாருங்க.
உன்னை நேரடியா பார்த்துன்னு வச்சுக்கோவேன், நார் நாரா கிழிச்சு உன்னைய தொங்க விட்டுருவேன். பொத்திக்கிட்டு போயிரு. நீ கிழட்டு புதியா இருப்ப. நீ உங்க அம்மா உங்க அப்பாலாம் உன்னை எதுக்கு பெத்து விட்டுருக்காங்கன்னு தெரியல.
தலைவரே
ஊருக்கு பெத்து விட்டாங்களா, உலகத்துக்கு பெத்து விட்டாங்களா, என்ன ஊம்புறதுக்கு மயிருக்கு இங்க வர்றடா பூதி. உன்னையெல்லாம் என்கிட்ட அங்க வர சொன்னா, லைவ் உன்னையெல்லாம் யார் வர சொன்னா? ஏன்னா என்ன ஊம்புறதுக்கு இருக்க, ரோடு ரோடா போய் பிச்சை எடுத்து சாக வேண்டியதானே நீலாம். நீலாம் உயிரோட இருந்து என்ன பிரச்சனை? ஊருக்கும் பிரயோஜனம் இல்லை, நாட்டுக்கும் பிரயோஜனம் இல்லை. நீலாம் இருக்கிறது ஜெய் ஆகாஷ். நாட்டுக்கும் துரோகம், நீ எல்லாத்துக்கும் துரோகம் தான்டா. நீலாம் கிழட்டு கூதி நீ தான்டா. நான்லாம் கிழவன் கிடையாதுடா, குமரன் தான்டா, கொஞ்சம் வச்சுக்காரன் தான்டா நான். நீ ஏன்டா கிழட்டு கூதி மாதிரி இருந்துகிட்டு பேச்சு பேசுற? மத்தவங்களை போய் கூட்டி கொடுத்து மத்த வேலையெல்லாம் பாடுறா. இங்க என்ன ஊம்புருக்குற அங்க வர்ற? உன்னைய தான்டா வெட்டி வெட்டி நார் அடிச்சு கிழிச்சு தொங்க விட்டு காக்காக்கு போட்டுருவேன்,
தலைவரே என்னாச்சு?
கிழிச்சு களைச்சு போட்டுருவேன் நான்.
தலைவரே என்னாச்சு?
விஜய் பிரதர்,
சொல்லுங்க என்னாச்சு?
விஜய் ப்ரோ
ஹலோ சொல்லுங்க சொல்லுங்க
கேட்கலையே பிரதர், சவுண்டே கேட்கலையே.
பிரதர் சொல்லுங்க, எனக்கு கேக்குது.
உன்னைய உன்னதான் துண்டு துண்டா வெட்டி உன்னைய நார் அடிச்சு நாசம் பண்ணிடுவேன்டா உன்னைய. ஜெய் ஆகாஷ் உன்னைய நார் அடிச்சு உன்னைய துண்டு துண்டா வெட்டி கிழிச்சு விட்டுருவேன்டா உன்னைய. நடு ரோட்ல படுக்க போட்டு நாயை விட்டு ஏத்திடுவேன்டா உன்னையெல்லாம். வண்டியை வச்சு ஏத்தி டயரை வச்சு கிழிக்க விட்டுருவேன்டா உன்னையெல்லாம். அது உங்க அப்பாடா, அது உங்க அப்பா தான் அப்படி இருப்பாரு. உங்க அப்பாவை தான் நார் அடிச்சு கிழிச்சு உன்னையே எல்லா வேலையும் கிழிச்சு தொங்க விட்டுருவேன். பொத்திக்கிட்டு ஓடிடு. நீலாம் எதுக்கு வர்றடா, ஓடி போயிரு அங்கிட்டு. விஜய் பிரதர் ஒண்ணுமே ஆகலையே, ஸ்டக் ஆகி நிக்குது.